நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பேச போற தலைப்பு பார்த்தீங்கன்னா தியானம். இதுக்கு முன்னாடி தியானத்தை பத்தி ஒரு சில வீடியோக்கள் நானே போட்டிருக்கேன். இருந்தாலுமே இந்த ஒரு வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா அனைவருக்குமான ஒரு பதிவாக இருக்கும். காரணம் என்னன்னா, இன்னைக்கு நம்ம பேச போறது மிகவும் எளிமையான ஒரு தியான முறை. அது மட்டும் இல்லாம அதிகப்படியான பலனை கொடுக்கக்கூடிய ஒரு தியான முறையா இருக்கும். ஸோ வடலூர்ல மொத்தமாக மூன்று விஷயங்கள் அப்படிங்கிறது மெயினாக நிறுவப்பட்டது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா சத்திய தர்மசாலை, இன்னொன்று சத்திய கலா நிலையம், அதுக்கப்புறமா சத்திய ஞான சபை. இது மூணுமே உங்களுக்கு நல்லாவே தெரியும். இதுல இந்த சத்திய கலா நிலையம் அப்படிங்கிறது வடலூர்ல இயங்கிட்டு இருக்கான்னு எனக்கு தெரியாது. ஆனா வேறு வேறு இடத்துல வந்து பாத்தீங்கன்னா Vallalar இன் பெயரை வைத்து இந்த சத்திய கலா நிலையம் அப்படிங்கிறது இயங்கிட்டு இருக்கு. அங்க தியான பயிற்சிகள் அப்படிலாம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்படி சத்திய கலா நிலையத்துல எப்படி தியான பயிற்சி கொடுக்கணும், இதை வந்து பாத்தீங்கன்னா சாகா கல்வி பயிற்சி அப்படின்னு சொல்றாங்க. மிகவும் ஒரு எளிமையான பயிற்சியா இருக்கு. அதை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற இந்த ஒரு பயிற்சி முறையுமே நான் எங்க இருந்து எடுத்திருக்கேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, திண்டுக்கல் சரவணானந்த ஐயா அவர்கள் எழுதியிருக்கக்கூடிய ஒரு புத்தகம் சத்திய ஞான சபை தத்துவ விளக்கம். இதுதான் வந்து புத்தகத்தின் பெயர். உங்களுக்கு இந்த புத்தகங்கள்லாம் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கீழே அந்த டீட்டெயில்ஸை நான் கொடுக்குறேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி நீங்க புக்ஸை வாங்கிக்கோங்க. இது ப்ரமோஷன் வீடியோ கிடையாதுங்க. நிறைய பேர் புத்தகம் எங்க வாங்குனீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதனால அந்த கான்டாக்ட் டீட்டெயில்ஸை நான் உங்களுக்கு தரேன். இப்போ நம்ம டாபிக் உள்ள போயிடலாம். பொதுவாக சாகா கல்வி அப்படின்னு சொன்னாலே இரண்டு விஷயம் தான். ராமலிங்க பெருமான் கொடுத்த இரண்டு விஷயம், ஒன்று பரோபகாரம், இன்னொன்று சத்விசாரம். இதை நம்ம எப்படி செய்யணும், இதை எப்படி பழக்கத்துல கொண்டு வரணும், இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா சாகா கல்வி பயிற்சி. முதல்ல ஒரு விஷயத்தை நல்லா தெளிவாக நம்ம புரிஞ்சுக்கணும். இறைவன் எங்க இருக்கார்? இப்போ இந்த அண்டத்துல இறைவன் எங்க இருக்கார் அப்படின்னு கேட்டீங்கன்னா பிரபஞ்சம் ஃபுல்லா நிறைந்து இருக்கார். அப்படி நிறைந்து இருக்கக்கூடிய அந்த ஒரு இறைவனை நம்மால் பார்க்க முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா முடியாது. அப்ப அவர் எங்க பார்க்கறது, எங்க அனுபவிக்கிறது? அவரு நமக்குள்ளே நம்முடைய சிறநொடுல, அதாவது உச்சிக்கு கீழே உண்ணாவுக்கு மேலே புருவ மத்திக்கு நேர் உள்ளே பிட்யூட்டரி ஃபோசான்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு குழியில தான் நம்முடைய ஆன்ம ஜோதி அப்படிங்கிறது இருக்கு. அங்கதான் இறைவன் குடிக்கொண்டிருக்கின்றார். ஸோ இதை தான் வந்து சிற்சபை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் நம்முள்ளே இருக்கக்கூடிய இடம் எது? இதுதான். இந்த இடத்துல நீங்க கன்ஃபியூஸ் ஆயிடாதீங்க. ஏன்னா பிட்யூட்டரி ஃபோசா அப்படிங்கிறது சொன்னதுனால அந்த பிட்யூட்டரி ஃபோசா தான் சிற்சபை அப்படின்னு நினைச்சுக்காதீங்க. சிற்சபை அப்படிங்கிறது நம்முடைய ஆன்மா, ஆன்மா அணு இருக்கு இல்லையா, அதுதான் சிற்சபை. அந்த ஆன்மா அணு இருக்கக்கூடிய இடம் எது அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுதான் பிட்யூட்டரி ஃபோசா. அப்படி நமக்குள்ள இருக்கக்கூடிய அந்த ஒரு இறைவன் என்னவா இருக்காரு, என்ன பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்முள்ளே அவர் அருள் அமுதமாக, அருள் மருந்தாக இருக்கின்றார். அதாவது நம்முடைய அந்த சர்வ பிணிகளையும் மரணத்தையும் போக்கி பசி முதலிய துன்பங்களையும் தூக்கம், சோம்பல், சோர்வு இதெல்லாமே என்ன குணம்? இதெல்லாம் தமோ குணம். இது எல்லாத்தையுமே போக்கி அருள் நிலை என்பதை நமக்கு கொடுக்கின்றார். அதனால நமக்குள்ள அவர் எப்படி இருக்காரு? அருள் அமுதமாக இருக்கின்றார். இந்த பிணிகள் எல்லாத்தையுமே போக்குறதுனால அருள் மருந்தாக இருக்கின்றார். இந்த ஒரு அருட்பா பாடலை கவனிங்க. அருள் வடிவான மருந்து, நம்முள் அற்புதமாக அமர்ந்த மருந்து, இருளற ஓங்கும் மருந்து அன்பர்க்கு இன்புருவாக இருந்த மருந்து. அடுத்த வரி பாருங்க, புத்தமுதாகு மருந்து பார்த்த போதே பிணிகளை போக்கும் மருந்து. அதாவது பார்த்த போதே பிணிகள் எல்லாமே போயிடுமா, பார்த்த போதே பிணிகளை போக்கும் மருந்து. அடுத்த ஒரு வரியை பாருங்க, பிறப்பை ஒழிக்கும் மருந்து யாவர்க்கும் பேசப்படாத பெரிய மருந்து, பிறப்பையே ஒழிக்குமா. அதுக்கப்புறம் இறப்பை தவிர்க்கும் மருந்து என்னுள் என்றும் மதுரித்து இனிக்கும் மருந்து. அப்ப பிறப்பையும் தடுக்கும் இறப்பையும் தடுக்கும். அருட்பெரும் ஜோதி மருந்து என்னை ஐந்தொழில் செய்தற்கு அளித்த மருந்து. பொருட்பெரும் போக மருந்து என்னை புறத்தும் அகத்தும் உணர்ந்த மருந்து. ஸோ இந்த பாடல் வரிகளுக்கு விளக்கம் என்பது கொடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது, எல்லாருமே புரிஞ்சுக்கிற வகையில தான் இருக்கு. அப்ப நமக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த அருட்பெரும் ஜோதி என்னும் மருந்து நமக்கு எல்லாவற்றையும் வழங்கக்கூடியதா இருக்கின்றது. இப்ப நம்ம தியானத்துக்கு வரலாம். இதுக்கு முன்னாடி பல பதிவுகளை நம்ம பேசின விஷயம் தான். ராமலிங்க பெருமான் என்ன சொல்லியிருக்காரு? புருவ மத்தியில எப்பவுமே கவனத்தை வைக்கணும், அங்க பழகுனதுக்கு அப்புறமா சிற்சபையில கவனத்தை வைக்கணும். இது நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய ஒரு வழிமுறை. இப்போ புருவ மத்தியில கவனத்தை வைக்கணும் அப்படின்னா அங்க கவனத்தை வச்சு என்ன பண்ணணும்? இந்த ஒரு கேள்வி உங்களுக்குள்ள வரும் இல்லையா? அதை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இப்போ புருவ மத்திய தியானம் பண்ணும்போது நம்ம பொதுவாக செய்யக்கூடிய இரண்டு விஷயங்கள். ஒன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புருவ மத்தியில அந்த ஜோதி இருக்கிற மாதிரி பாவனை செய்து தியானம் செய்யக்கூடிய ஒரு வழக்கம். அங்க நல்லா பழகுனதுக்கு அப்புறமா நம்முடைய சிறநடுல அதே ஜோதி விளங்குவதாக நம்ம தியானம் செய்வோம். இப்படி நம்ம புருவ மத்தியில இருந்து அந்த தியான பாவனை அப்படிங்கிறத செய்யும் பொழுது அதே நேரத்துல இப்போ நம்ம ஒரு பாடல் படிச்சோம்ல, அதுல இறைவனுடைய லட்சணங்கள் சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் சொன்னாங்க. அதுல நமக்கு திட நம்பிக்கை அப்படிங்கிறது வரணும். எதுக்காக நமக்கு திட நம்பிக்கை அப்படிங்கிறது வரணும்? அந்த ஒரு பாடல்ல என்னென்னலாம் இறைவன் நமக்கு கொடுப்பார்னு போட்டிருந்தது. சர்வ பிணிகளை நீக்குவார், இறப்பை ஒழிப்பார், பிறப்பை ஒழிப்பார், இந்த மாதிரி பல விஷயங்கள் பார்த்தோம் இல்லையா? அதெல்லாம் ஒழிக்கணும் அப்படின்னா, இறைவன் நமக்கு அருள் என்பதை கொடுக்கணும் அப்படின்னா அதுக்கு பேஸ் என்ன? நம்பிக்கை. அப்ப திடமான நம்பிக்கை என்பது அங்க உருவாகணும். அது மட்டும் இல்லாம இந்த பிரபஞ்ச போக பொருட்கள் இருக்கு இல்லையா, அது மேல நிராசை அப்படிங்கிறது உருவாகணும். அதாவது நமக்குள்ள இருக்கக்கூடிய அந்த இறைவன் நமக்கு அருள் அமுதத்தை தந்து அழிவற்ற சுகபோகங்களை வழங்குவதாக இருக்கின்றார். அப்படி இருக்கும் பொழுது அறுசுவை உணவு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மாயா பிரபஞ்ச வஸ்துக்களை சாப்பிடும்போது நமக்கு என்ன நடக்குது? ஒரு சில நேரத்துல ஒரு சுகம் போல தோன்றும். இப்ப நல்ல சுவையான உணவு சாப்பிடும்போது அப்பா எவ்வளவு சுவையா இருக்கு அப்படின்னு தோணும். அந்த உணவு நீங்க அதிகமா சாப்பிட சாப்பிட என்ன நடக்கும்? இந்த ஊன் உடம்பு என்பது முதலில் பெருகுகின்றது, அதுக்கப்புறமா சுருங்கி போகுது, பிணி மூப்பு எல்லாமே வருது. அப்ப நரை திரை மூப்பு எல்லாம் வந்து கடைசியில மரணத்துக்கு கொண்டு போய் விட்டுடுது. அதுக்காக நம்ம எல்லாத்தையுமே வெறுத்து ஒதுக்கி தள்ளவும் முடியாது. காரணம் என்ன? இந்த உடலுக்கு பசி அப்படிங்கிறது ஏற்படும் போது அதுக்கு உணவு அப்படிங்கிறத நம்ம அழிச்சுதான் ஆகணும். ஏன்னா நீங்க உணவு அளிக்கலைன்னா இந்த ஜீவ சக்தி அப்படிங்கிறது குன்றி போயிடும், உடல் என்பது கெட்டு போகும். உடலை வளர்த்தல் அப்படின்னு சொன்னாலே இந்த ஒரு வரிகள் உங்களுக்கு கண்டிப்பா ஞாபகத்துக்கு வரணும். உடலை வளர்க்கும் உபாயம் அறிந்தே உடலை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே. நமக்கு ஏற்பட வேண்டியது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிரபஞ்ச போக பொருட்கள் மேல ஒரு நிராசை மட்டும்தானே தவிர வெறுப்பு கிடையாது. நம்ம என்ன பண்ணணும்? தயவு ஒழுக்கத்தால் அருட்பெரும் ஜோதி சிந்தனையோடு, அப்ப அந்த புருவ மத்தியில இருந்து என்ன பண்ணணும்? என்ன பாவனையில இருக்கணும்? என்னுள்ளே அமர்ந்த அந்த அருள் அமுதத்தை உண்டு நான் திளைக்கின்றேன், எனக்கு பசி சோர்வு தூக்கம் பிணி துன்பம் மரணம் முதலியன உண்டாகாது.
இந்த ஒரு உணர்ச்சியை முதல்ல நம்ம வளர்த்துக்கணும். இப்படி தியான பாவனையின் மூலமாக இந்த ஒரு உணர்ச்சியை நம்ம வளர்த்துக்கிட்டே போக போக ஒரு கட்டத்தை தானாவே வந்து பார்த்தீங்கன்னா உணவு உறக்கம் இரண்டுமே குறைய ஆரம்பிக்கும். நம்ம உடலை வருத்தி இதை குறைக்க கூடாதுங்க, அது வந்து தானா குறையணும். ஸோ அதுக்கு முதல்ல அந்த உணர்ச்சியை நம்ம வளர்த்துக்கணும். இந்த உணர்ச்சி அப்படிங்கிறது பூரணமாகும் பொழுது ஊன் உறக்கம் இல்லாமல் நம்மால் வாழ முடியும். அப்போ அருளோடு கலந்த அந்த உயிர் சக்தி அதிகரித்து விளங்குகின்றது. இந்த இடத்துல நமக்கு ஒரு கேள்வி வரலாம், இப்படி சாப்பிடாம தூங்காம ஒரு மனுஷனால இருக்க முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, சுத்த சன்மார்க்கத்துல ஒரு சில பேர் இருக்காங்க, பல மாதங்களாக உணவு என்பதே சாப்பிடாம அவங்களாம் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்களால முடியும் அப்படிங்கிறப்போ நம்மளாலையும் கண்டிப்பா முடியும். இந்த ஒரு நிலையை அடையணும் அப்படின்னா தயவு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். தயவு, ஒருமை, இதை நம்ம முதல்ல நல்லா வளர்த்துக்கணும். இந்த ஒரு பாடலை பாருங்க. ஓடாது மாயையை நாடாது நன்னெறி ஊடாது இருவென்றீர் வாரீர் வாடா திருவென்றீர் வாரீர். இப்ப நம்ம இன்னொரு முக்கியமான விஷயத்த பார்ப்போம். புருவ மத்தியில அந்த தியான பாவனை செய்யணும்னு சொன்னோம் இல்லையா? அங்கே ஒரு ஜோதி இருப்பதாக நினைத்து தியான பாவனை செய்யணும். அது எப்படி சரியான முறையில செய்யறது அப்படின்னா, புருவ மத்தியில மனசை நிறுத்தி அந்த கடவுள் ஜோதி முன்னிலையில அசைவர நிற்பதாக, இமையாது திருவருட் ஜோதியை தரிசித்து கொண்டிருப்பதாக. பாருங்க, இமைக்காமல் அந்த அருள் ஜோதியை தரிசித்து கொண்டிருப்பதாக நாம் பாவனை செய்யணும். இதை இன்னும் ஈஸியா சொல்லணும் அப்படின்னா, இப்ப தினமும் நம்ம கோயிலுக்கு போறோமா, அங்க நம்ம என்ன செய்யறோம்? கருவறை முன்னின்று இறைவனை நாம் தொழுகின்றோம். அப்ப கருவறை அப்படிங்கிறது நம்முடைய ஆன்ம ஜோதி இருக்கக்கூடிய அந்த ஒரு சிற்சபை. இப்போ கடவுளை நம்ம வந்து பாத்தீங்கன்னா கருவறைக்கு உள்ள போய் பார்க்கறது கிடையாது, வெளியில இருந்து தான் பார்க்கறோம். நீங்க நின்று பார்க்கக்கூடிய இடம் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுடைய புருவ மத்தி. அதாவது நமக்குள்ள இருக்கக்கூடிய அந்த ஒரு அமைப்பை தான் கோயிலா வெளியில அமைச்சு கொடுத்தாங்க. ஆனா நம்ம என்ன பண்ணோம்? உள்ள இருக்கிறத மறந்துட்டோம், வெளியில இருக்கிறது மேல அதிகமான பற்று அப்படிங்கிறத வச்சுட்டோம். ஸோ நீங்க அங்க வெளியில என்ன பண்றீங்களோ அதை தான் உள்ளுக்குள்ள பண்ண போறீங்க. புருவ மத்தியில நின்று கருவறையாக சொல்லக்கூடிய அந்த சிற்சபையில் விளங்கக்கூடிய அந்த கடவுளை நாம் தரிசனம் என்பதை செய்கின்றோம். சிம்பிள், அவ்வளவுதான். இந்த கடவுளை நீங்க என்ன வேணா பேர் வச்சு அழைச்சுக்கோங்க. இப்பதான் நம்ம முக்கியமான கட்டத்துக்கு வந்திருக்கோம். நம்ம இது வரைக்கும் என்ன பண்ணோம்? இறைவன் முன் நின்று, அதாவது அருள் ஜோதி முன் நின்று இறைவனை நாம் தொழுது கொண்டிருந்தோம். அப்ப அருள் ஜோதி முன் நிற்கும் பொழுது உங்களுக்கு என்ன கிடைக்குது? இறைவனின் அருள் என்பது கிடைக்கின்றது. அப்ப நம்ம அருள் நிலையில் விளங்குகின்றோம். நமக்குள்ள இப்ப என்ன இருக்கு? இறைவனுடைய அருள் என்பது இருக்கின்றது. இறைவனுடைய அருள் தன்மை என்ன? தயவு. ஓ, தியான பாவனையின் மூலமாக கடவுள்கிட்ட இருந்து உங்களுக்கு கிடைச்ச அந்த அருளை நீங்க என்ன பண்றீங்க? தயவின் மூலமாக மற்றவர்களுக்கு கொடுக்குறீங்க. அதுதான் பரோபகார செயல். இப்படி நம்ம தொடர்ந்து அந்த பரோபகார செயல் செய்து கொண்டே அருட்ஜோதி தரிசன பாவனையும் செய்து கொண்டே வரும்பொழுது இறைவனை மறவாத தன்மை என்பது உருவாகின்றது. பரோபகாரம் எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பார்த்துட்டோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சத்விச்சாரம். அதே மாதிரி தான் இறைவன் முன்னிலையில் நின்று, அதாவது புருவ மத்தியில நின்று அருட்ஜோதி முன் நின்று அந்த சத்விச்சாரத்தை நாம் செய்ய வேண்டும். அப்படி நீங்க செய்ய செய்ய என்ன நடக்கும்? உண்மைகள் எல்லாமே உங்களுக்கு வெளிப்பட ஆரம்பிக்கும். இப்படி நம்ம சத்விச்சாரம் பரோபகாரம் இரண்டையுமே செய்து கொண்டே வரும்பொழுது இறைவனின் அந்த அருட்சக்தி என்பது நம்முடைய தேகத்தில் கலந்து, அதாவது தேகத்தில் உயிரில் கலந்து இரவா நிலையை நமக்கு வழங்குகின்றது. ஸோ சாகா கல்விக்கு கீழே வரக்கூடிய சத்விசாரம் பரோபகாரம் இரண்டை பத்தி நம்ம இன்னைக்கு பேசியிருந்தோம். இப்போ இந்த சாகா கல்வி அப்படின்னு சொல்லும்பொழுது இதுல நம்ம யாருக்குமே அனுபவம் பெருசா கிடையாது. ஸோ எல்லாமே நமக்கு புத்தக அறிவு தான். ஆனா சத்விசாரம் அப்படின்னு சொல்லும்பொழுது எப்படி நமக்கு உண்மைகள் தெரியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா தெரியும். என்னுடைய அனுபவத்திலிருந்தே சொல்றேன். நான் கேட்ட பல கேள்விகளுக்கு எனக்கு விடை கிடைச்சிருக்கு. எப்படி கிடைச்சது? புத்தகத்தின் மூலமாலாம் கிடைக்கல, என்னுடைய மனசுலயே அந்த ஒரு எண்ணங்கள் அப்படிங்கிறது வரும். அதே சமயத்துல நமக்கு ஒரு சந்தேகமும் வரும் இல்லையா? ஏன்னா இது நம்முடைய மனசுல இருந்து தோன்றிய ஒரு எண்ணம் தான். இது சரியா இருக்குமா தவறா இருக்குமா அப்படின்னு யோசிக்கும் பொழுது ஏதோ ஒரு காரணத்துக்காக சம்பந்தமே இல்லாம அந்த ஒரு புத்தகத்தை நம்ம எடுப்போம். அப்போ நம்ம மனசுல வந்த அதே எண்ணங்கள் அந்த புத்தகத்துல நம்ம படிக்கக்கூடிய அந்த வரிகள்லயும் இருக்கும். இப்படிதான் நான் வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டேன். ஓகே, அப்ப நம்ம கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு மனத்திரையிலேயே நமக்கு பதில் அப்படிங்கிறது கிடைக்குது. ஸோ நீங்களும் நம்பிக்கையோட, அந்த நம்பிக்கை அப்படிங்கிறது தான் முக்கியம். நம்பிக்கையோட முயற்சி செஞ்சு பாருங்க, கண்டிப்பா பலன் கிடைக்கும். ஸோ இதோட இந்த ஒரு பதிவை நான் முடிச்சுக்கிறேன். நான் வந்து உங்களை வேற ஒரு பதிவில் மீட் பண்றேன். Thank you so much for வாட்சிங். Take care. Bye.